அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவின்.
அந்த ரெண்டு மகாராணிகளுக்காக இவர் வந்து இவரால தான் அந்த அம்பிகாவுக்கும் அம்பாலிகாவுக்கும் பிள்ளைகள் பிறக்குது. இவர் வந்து மகான். ஆனா இந்த பிள்ளைங்க வளர்ந்த பிறகு இவங்க ஏன் திருதராஷ்டிரர் சகுனியோட பேச்சு கேட்டு எது தவறான வழியில இது தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம், கூட பிறந்த தம்பி செஞ்ச பண்ணா துரோகம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம், எதுக்கு அவர் சுய புத்தி இல்லாம தவறான செயலை அவர் கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கொடுக்காம இவர் எதுக்கு அந்த மாதிரி போனார்? இவர் திருதராஷ்டிர மன்னர், இவர் வந்து
யாரு யாருக்கு கொடுக்கல?
பாண்டு மகாராஜா. அவர் அடுத்தது அவர் பிள்ளைங்களுக்கு தானே கொடுக்கணும். அது பாண்டு இறந்த பிறகு
இல்லை, இது எப்படின்னா அந்த பரம்பரைன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க தெரியுமா? அதில் சில சிக்கல்லாம் உண்டு. இப்போது நான் இருக்கிறேன், எங்கள் அண்ணா இருக்கிறாரு, எங்கள் அண்ணனுக்கு 4 பசங்க இருக்குது, எனக்கு 4 பசங்க இருக்குது. எங்கள் அண்ணன் இறந்துட்டாருன்னா எங்கள் அண்ணன் பிள்ளைங்க தானே மன்னராக வரணும். ஆனால் வயசில் பெரியவங்க நான் தானே, எனக்கு வச்சிருவாங்க. ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு இளமையிலேருந்து பார்வை இல்லாதவன், பார்வை இல்லாதால இவன் ஆட்சி நடத்தக்கூடாது அப்படின்னு பீஷ்மர் அதை தடுக்கிறாரு இல்லையா?
பார்வையில தடுக்கிறார்
அப்பத்திலேருந்தே பீஷ்மர் மேலே அவனுக்கு கோபம்.
போகும்.
ரெண்டாவது அவன் கோபத்தை உருவாக்கிக்கிறான், தனக்குள்ள வெறியை உருவாக்கிக்கிறான்.
ஆமா.
பார்வை இல்லைனாலும் தான் மன்னனாவில் தன்னுடைய தம்பி மன்னனா இருக்கிறான்றதுக்காக அவன் தனக்குள்ளவே அந்த பொறாமையை உருவாக்கி உடம்பு முழுக்க விஷமா மாத்திக்கிறான் அவன். அந்த விஷத்துல பிறந்த புள்ளதான் துரியோதனன்.
அப்போ அவர் எப்ப அவர் மகானோட பிள்ளைன்னு சொல்றதுக்கு கூட
மகானுடைய புள்ளையே இல்லம்மா அவன். அவன் மகானே அந்த அந்த இடத்துல தவறு நடந்து போச்சு இல்ல.
அந்த அம்மா கண்ணை கட்டிக்கிட்டாங்க.
சத்தியவதி என்ன பண்றாங்க?
சத்தியவதி வந்து வியாசரா அழைச்சிட்டு வந்து
உடலம்மா தப்பு இல்லையா இது?
தப்பு. அதான் அந்த காலத்திலேயே மகாபாரதத்திலேயே இவ்வளவு தப்பு இருக்கு.
தப்பு இல்லையா இது?
தப்பு இருக்கு.
ஆனால் அது தப்பு. ஆனா அவங்க என்ன செய்தாங்கன்னா வம்சாவழி இல்லை.
வம்ச ம்
இந்த வம்சாவழி ஓணுன்னா முன் புள்ளைய எடுத்துன்னு வந்து ரெண்டாவது பேரங்க மருமகளவங்க கிட்ட விட்றாங்க இல்லையா?
ஆமா
அந்த மருமகளவங்க மூலியமா தான் 3 பிள்ளைங்க பிறகுது.
பொருதான்.
இந்த 3 புள்ளையில என்ன பண்ணுது அந்த மருமகளவங்க என்ன பண்றாங்க?
அவரோட கோரமான முகத்தை பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிறாங்க.
பார்த்த உடனே ஒண்ணு கண்ணை மூடுது. கண்ணை மூடினால குருடனா பிறந்தது திருதராஷ்டிரன் இல்லையா?
ஆமா ஆமா.
உடம்பா ரசித்தாங்க இல்லையா?
அது ரசிச்சது வந்து பனிப்பெண் தான் ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லி
அதுக்கு பிறந்தது பாண்டுவா பிறந்தது. பனிப்பெண்ணு பிறந்தது அறிவாளியா போச்சு விதுரர்.
அறிவாலய பிறந்தது விதுரன்.
அப்போ இந்த 3 குழந்தைகள் தான் அந்த வம்ச வரலாறு ஆகிப்போச்சு. ஆனா விதுரர் அறிவாளியா இருந்து கூட விதுரருக்கு தர வேண்டிய மரியாதையை அந்த
ஆ
மரியாதை கிடைக்கல.
இதுல கொடுக்கல.
கொடுக்கல கொடுக்கல.
கொடுத்தாங்களா? அவர் ஒரு வேலைக்கார போனாவே தான் கடைசி வரைக்கும் வச்சிருந்தாங்க.
ஆமா
அதனால்தான் விதுரர் வில்லு எடுத்தா எதிர்த்து நிற்க ஆள் கிடையாது. ஆனா விதுரர் கடைசி வரைக்கும் வில்லு எடுக்கவே இல்லை, வில்லையே உடைச்சிடுறாரு இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி வந்தது மகாபாரதம். மகாபாரதம் தான் இன்னைய வாழ்க்கை, மனுஷனுடைய வாழ்க்கையை.
வாழ்க்கை
மகாபாரதத்தை தாண்டி ஒருத்தனால உலகத்துல வாழ்க்கையே நடத்த முடியாதுமா. மகாபாரதம் ஒரு நிஜக்கதை.
நிஜக்கதை.
அதுதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில. இப்ப நான் என்ன பண்றேன், என் தம்பியை ஏமாத்திடலாம் நான் பாக்குறேன், என் தம்பி என்ன பண்றான் என்ன ஏமாத்திடலாம், அதானே மகாபாரதம்.
ஆமா.
ஊரை ஏமாத்திடலாம் நான் நினைக்கிறேன், ஊரு என்ன ஏமாத்திடலாம், அதானே மகாபாரதம். எல்லா செயலும் வச்சுக்கலாம். எந்த கதையிலையும் உலகத்துல ஒரு கதையில மகாபாரதம் மாதிரி ஒரு கதையே கிடையாது.
தனியா எதுவுமே நடக்கல
சொல்லு.
அந்த காலத்துல.
அப்படி இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, அவரோட வேதவியாசோட மந்திர சக்தியால தான் வந்து காந்தாரி பெற்ற ஊன் பிண்டம் அது நூறா வந்து டிவைட் பண்ணி அவரே அவரோட மந்திர சக்தியால தான் வந்து உயிர் கொடுத்தார்.
இது மகாபாரதத்தினுடைய கதையை மறைமுகமா பேசலாம், மகாபாரதத்தினுடைய கதையை நாடக முறையில பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆனா மகாபாரதத்தினுடைய கதையை நேரடியாக பேசக்கூடாது. பேசணும்னா விபரீதங்கள் வரும். ஏன்னா குந்திக்கு ஒரு குழந்தையாவது பிறந்ததா?
இல்ல.
யாருக்கு பிறந்தது?
திருதராஷ்டிரர்
இல்ல இல்ல, குந்திக்கு
குந்திக்கு பாண்டுவுக்கு குழந்தைய பிறக்கலம்மா.
அவர் வந்து ஆமா சூரியன் இல்ல இல்ல பஞ்சபூதங்களாலையும் அவங்களுக்கு வந்து
சூரியன்
6 பிள்ளைங்க குந்திக்கு, 6மே குந்தி பெத்தெடுக்கல
6 பிள்ளைங்க பெத்தெடுக்கல, வரமா தான் கிடைச்சது அவங்களுக்கு.
இல்லையா? எல்லாமே கற்களால நடந்தது தான். சரி, குந்தி வந்து ஒரு மாமியார்.
ஒரு சிறந்த மாமியார், 6 பிள்ளைங்களை பெத்தெடுத்த மாமியார், அப்படி இருக்கட்டும். அர்ஜுனன் போய் திரௌபதியை திருமணம் இது விழாவில் ஜெயிச்சு எடுத்துன்னு வந்தான். அர்ஜுனன் எடுத்துன்னு வந்த விழி, அம்மா நான் ஒரு கனி எடுத்துன்னு வந்துக்கிறேன்னு குந்தி கிட்ட சொல்கிறான்.
ஆமா.
குந்தி என்ன சொல்லணும், எடுத்துன்னு வா நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்துல சொல்லியிருக்கணும்.
ஆமா.
அதான் நான் முறை. ஏன்னா உனக்கு அனுபவம் இருக்குது.
ஆமா.
ஆனால் நீ என்ன சொன்ன, 5 பேரும் பங்கிட்டுக்கோன்னு.
பங்கெடுத்துப்பாங்க.
ஒரு பெண்ணை 5 பேர் வச்சுக்கினா வீட்டில் சேர்ப்பாங்கல்ல,
ம்.
சேர்ப்பாங்கல்ல.
கரெக்ட்.
அதனால வாழ்க்கையில வந்து சில விஷயங்கள்லாம் பப்ளிக்கில் பேசலாம், சில விஷயங்கள்லாம் பேச முடியாது, விபரீதங்கள் ஆயிடும் இல்லையா?
பேச பேச முடியும்.
ஆனால் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அது கட்டாயம்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் அதை பப்ளிக்கில் பேச முடியாது. அதனால இந்த மகாபாரத கதை மொத்தமே தெரியும் எனக்கு, ஆனால் பப்ளிக்கில் நான் பேச முடியாது.
பேச.
ஒரு சில சில விஷயங்களை தான் சொல்ல முடியும். எல்லாத்தையும் சொன்னோன்னா குழப்பமாயிடும் இல்லை?
ஆமா ஐயா. அப்புறம் அதான் என்னோட கேள்விதான், மகான்களா குழந்தைகள் பிறந்து கூட இவங்க தவறு செய்யற நிலையில போறாங்களேன்றதான் என்னோட கேள்வி.
சொல்லு. எப்பவுமேம்மா மகானா இருக்கட்டும் மனுஷனா இருக்கட்டும், தவறு செய்யறேன்னு நினைச்சான்னா தான் அது அதுலேருந்து விலகுவான். ஆனால் அது தவறு இல்லை நன்மைன்னு செய்யும் போது அதை செய்வான்.
சரி.
அது மகானா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் சரி. அதை தான் அன்னைக்கு நடந்தது. அது இது ஏன் இந்த கதை வந்தது அப்படின்னா, உலகம் இப்படி தான் அழியும் அப்படின்னு அடையாளம் தான் அது
சரி.
இல்லையா?
ஆமா ஐயா.
ஒரு வீட்டில் வந்து 5 பொண்டாட்டியை கட்டிக்கின்னு ஒரு பொம்பளை இருப்பாள்.
இல்ல.
சரி, திரௌபதிக்கு 5 புருஷன், ஒரு புருஷனு கூட ஒரு குழந்தை கூட பிறக்கலையே, டாக்டர் கிட்ட செக் பண்ணுவான பார்த்தேன்.
சரி.
அதே அர்ஜுனனுக்கு சுபத்ரா கிட்ட அபிமன்யு பிறந்தானே, பீமனுக்கு இவன் பிறந்தானே கிட்ட இருக்குச்சேன்.
ம். ஆமா.
அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க பிறந்து இருக்குதே, இங்கே மட்டும் ஏன் பொண்டாட்டிக்கு பிறக்கல? இது இப்படியெல்லாம் கேள்விகள் வளர்ந்துடும்.
வளர்ந்துடும்.
அதனால சில விஷயங்கள்லாம் பகிரங்கமாக பேச முடியாதும்மா. ஆனால் அது எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினச்சிக்காத.
இல்ல இல்ல ஐயா, நம்ம என்னதான் வந்து திரைப்படங்களை பார்த்தாலும் நிறைய பேர் சொல்றது அதான்.
திரைப்படங்கள் வேறம்மா. திரைப்படங்கள் வந்து சில குறிப்பிட்ட சீனுங்க வரைக்கும் எடுத்துப்பான். ஆனால் முழுமையாக அதில் உள்ளே போக மாட்டான். முழுமையாக எடுத்து போட முடியாது. போட்டால் அது எத்தனை நாள் ஓடணும் படம். ஆனால் நம்ம வந்து அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்.
எல்லாமே அன்னதானம் தான்மா. ஆனால் நம்ம செய்யறதுக்கு ஒரு காரியம் வேணும், காரணம் வேணும். நம்மளால் வசதி இல்லை, டெய்லி செய்ய முடியாது. அப்போ நம்ம முன்னோர்களை நோக்கி ஏதோ ஒரு நாள் நம்ம அதுக்குன்னே ஒரு 10 10 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இந்த வருஷம் வந்தவொடனே இதை செய்யலாம்னு செஞ்சுருப்போம். வசதி இருக்கிறவங்க டெய்லி பண்ணுவாங்க. வசதி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னா நம்ம முன்னோர்களுக்கு இந்த பேரை சொல்லி தான் பண்ண முடியும். அங்கே என்ன பலனோ அதே தான் இதுக்கான பலன். ஏன்னா சாப்பிட்ட வயிறு உங்களை வாழ்த்த போது வாழ்த்தினதுக்கான பலன் உங்களுக்கு உண்டு. இதில் சின்னதோ பெருசோ எதுவுமே கிடையாது. இது ஒரு நெருப்பு. பாரதியார் சொன்ன மாதிரி தான், அக்னி குஞ்சு ஒன்று கண்டேன், ஆங்கிடை காட்டினில் பொந்தினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு.
கடல் வீழத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோன்றார். எப்பா ஒரே ஒரு அக்னி குஞ்சு தான், அதை திரும்ப காட்டில் வச்சேன், காடே எரிஞ்சு போச்சு. காடை எரிக்கிறதுக்கு பெரிய நெருப்பாக ஊனம் ஒன்றும் கிடையாது, ஒரு சிறிய பொறி போதும். அப்போ இந்த மனமாழக காடு ஒரு சின்ன நெருப்பு வச்சா அழிஞ்சிரும். ஆனால் நெருப்பு வைக்க தெரியல. தெரியாதனால நான் என்ன பண்ணேன், 4 பேருக்கு உதவி தர்மத்தை செய்கிறேன். அந்த தர்மம் நாளடைவில் என்ன ஆகும்னா, அப்போ அந்த தர்மம் என்ன செய்யும்னா இதுக்கான பலத்தை கொடுக்கும். அது நெருப்பாக மாறும். அந்த நெருப்பு என்ன பண்ணும், நம்ம மனசு காடு மாதிரி இருக்குதுப்பா. பாரதியார் பாடினது அது ஞானப்பாட்டு. பாரதியார் சாதாரண ஆளே கிடையாது, ஞானி. அவர் ஒரு ஐரா பிறந்தது அவரோட தப்பு. அவர் ஐரா பிறந்ததுனால ஐரும் ஏற்றுக்கல. ஏன்னா அவர் மீசையெல்லாம் முறிக்கினேன், எல்லாரும் ஒன்று, இங்கே எந்த ஜாதியும் இல்லை, எல்லாரும் ஒன்று தான், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைன்னு சொன்னதுனால ஐயரும் கை விட்டாங்க. சரி, ஒரு ஊருக்கு இவ்வளோ பாடுபட்டாரு அப்படின்னு இவனை ஏற்றுக்கல. ஏன்னா அவர் ஒரு பிராமணன், பிராமணனை நம்ம முன்னாடி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுறான், யார் அவரால் பயன் அடைஞ்சாங்களோ அவங்களும் இவரை கை விட்டாங்க. அவர் மிகப்பெரிய ஞானி. அக்கினி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கிடை காட்டிலும் புந்திரை வைத்தேன். அப்போ அந்த காடு எங்கே இருக்குதுன்னா இந்த மனம்தான் காடு. இந்த மனசுல ஞானம் ஆகிய ஒரே ஒரு பொறி பட்டால் இது சுத்தமாயிடும் அப்படின்னு அங்கே பாட வர்றாரு. சரிங்களாம்மா? இதில் சின்னது பெருசுன்னு ஒன்றுமே இல்லைம்மா. அதுக்கான பலன் 100% உங்களுக்கு உண்டு. ஆ ஆ தாராளமாக தாராளமா. இதில் சின்னது பெருசாக ஒன்று, அது ஒரு நெருப்பு. அது நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் அழிச்சு தான் அது முடிக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு கவலையே வேணாம். அவருக்கே சொல்லிவிடுங்க. அவரால் என்ன முடியுமோ அதை தாராளமாக பண்ணலாம். முடிஞ்சால் தினமும் போடலாம், முடியலன்னா யாரோ ஒரு நாளை வச்சு போடலாம். இப்போ ஐயாக்கெல்லாம் நீங்கள்லாம் பண்ணுறீங்க 17, 29 எல்லா நாளும் போட முடியாது, ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் பண்ணலாம். சரிங்களா? அதனால் தப்பே கிடையாது. பலன் பலன் தான். ஆமாம், வேணும். ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா மனுஷனோட மனசு எதையாவது பிடிச்சிக்கினா தான் அது ஈடுபாடோட வேலை செய்வாங்க. அதான் சிலர் கேட்பாங்க, ஏம்பா நீங்கள் அங்கே சோறு போடுறீங்க இங்கே சோறு போடுறீங்க, அவங்க உங்கள் அப்பா அம்மாவுக்கு போட தானே அப்படின்வாங்க. அப்பா அம்மாவுக்குன்னு போட்டால் ஒரு வீட்டில் தான் போட முடியும். இப்போ ஐயாவோட பேரை சொல்லி போகிறதுனால இது வெளியே வந்து எல்லாருக்கும் போகிறோம். புரியுதுங்களா? அப்போது நம்ம எல்லாருக்கும் செய்ய கொடுத்துக்கு ஐயாவுக்கு ஒரு நாள் இருக்குதுன்னா அதை தாராளமாக பண்ணிக்கினே போகலாம். இதில் எந்த கேடும் நமக்கு கிடையாது. சரிங்களா? சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.